இந்த வெள்ளதாய் என்ன பண்ணுறான்னு தெரியல. இந்த பக்கத்து ஆளே காணும், பார்த்து ரெண்டு நாளாக ஆயிட்டு. பொழுது போய் தொலைய மாட்டேது வேற. வெள்ளதாய் வந்தாலும் யாராச்சும் கதை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தா ஒன்றும் தெரியாது. என்ன பண்ணுறது? இந்த நெட்டை வளர்ந்த மாடு ஒருத்தன் கட்டிட்டு வந்திருக்கான். அந்த வளர்ந்த மாடு எங்கேயாச்சும் பாடு பேச கிளம்பி போயிடுது. நம்ம வீட்டை போட்டுட்டு போய் தொலைய முடியலை. வீடே கத்தின்னு கட்டிக்கிட்டு அழுகுறோம். சரி செத்த நாள் இங்கே உட்காந்து பார்ப்போம். எப்பவுமே மாசம்னா வெயில் என்ன இந்த கொளுத்து கொளுத்துது. உள்ளேயும் இருக்க முடியல, வெளியிலையும் இருக்க முடியல. ஏ அப்பா, எக்கா வாக்கா, ஒன்னாதாக்கா காணும் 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 காணும்னு தேடிக்கிட்டு கிடந்தே. எக்கா வந்து உட்காரு. எப்பா நீ வந்தாதான் எனக்கு பொழுதே போகுது. எப்ப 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 மூட்டை பிடிச்சிக்கிட்டு எட்டி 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 அம்மா மூட்டெல்லாம் ஒரே வலியா இருக்கு. எப்ப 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 என்ன வலி வலிக்குது காலை. யாய யாண்டி கேக்குற? எப்பா சரி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஏக்கா அது ஏன்க்கா கேட்குற? என்னமோ சுட்டாக்கா, ரொட்டின்னு சுட்டாக்கா. என்ன ரொட்டின்னு தெரியலக்கா. பரோட்டா ரொட்டியா வேற என்ன ரொட்டின்னு தெரியலக்கா. ஏன்டா இந்த ஜிப்பு டிப்பா என்ன டிப்போ பார்த்து சுடுறாளுவக்கா. என்ன சுடுறாளுவ அதை போ பார்த்து பார்த்து சுடுறாளுவ. ஆனால் நான் வாயிலே வைக்க முடியல. என்னமோ வித விதமாக ரொட்டிங்கிற ஆளுவ வட்டிங்கிற ஆளுவ சுட்டு தள்ளி கொடுக்குற ஆளுவ. நம்மளால் திங்க முடியலை. நம்ம பல்லு எங்கே இருக்குது? பல்லு இந்த பல்லு இருந்தால் தானே திங்கலாம் நல்லா. பல்லு இல்லாமல் வதக்கு வதக்கும் முழுங்கி வச்சது என்னென்னா நெஞ்சுக்குள்ளே இருக்குக்கா. செரிமானம் கொடுக்க மாட்டேது. ஒரு சோடா தண்ணி வாங்கிட்டு வர சொன்னேன் இந்த பக்கத்து வீட்டு பையில. அவன் என்னடான்னா போடி கிழவின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அடி யாங்கா என்ன பேத்தி குட்டியா இருக்காளோட அவளும் என்னம்மா ஆளுங்கிறீங்க? அங்கேருந்து காலேஜ் விட்டு வந்தோன்னைக்கு அம்மா எல்லாரும் எல்லா அம்மாவும் அதை எதுக்கு போனை பார்த்து சுட்டு கொடுக்குருவா. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த இட்லி தோசை இந்த பூரி சப்பாத்தி இதை தவிர உங்களுக்கு அடுத்த முறையில் ஒன்றுமே தெரியாதும்மா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தோன்னைக்கு அவன் என்ன பண்ணனான்னா இந்த போனை பார்த்து என்னமோ யூடிப்பா அட்டிப்பா அதை பார்த்து சுட்டு கொடுத்துக்கிட்டு கிடந்தாடி. அதை எனக்கு ரெண்டு கொண்டாந்து கொடுத்தாளுவ. வாயில வைக்க முடியலை. அப்படியே வச்சுட்டு போட்டு மல்லு கட்டி இறக்குனாலும் இறங்கி போய் நின்றுக்கிட்டு செரிக்குதுங்கிற. அதை செரிக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை தண்ணியை போட்டு கொடுங்கடின்னா அவளும் அதில் ஒரு கூட உப்பள்ளி போட்டு கொடுக்குறாளுவ. அதை வாயிலே வைக்க முடியலை. அட ஏன்டி நீ ஒன்று என் வீட்டில் நடக்கிற கதை பெரும் கதையா இருக்கு. என்ன பண்ணி தொலைய இவளோட ஏன் அதுக்கு ரெண்டு பாலையை அதை ஊற்றி தலை நல்லா இறங்கிக்கிட்டு இருக்கும்.
அத்தை வெள்ளத்தை அத்தை வாங்கத்தே, எப்போ வந்திய? ஆளே பார்க்க முடியலை, என்ன வரவே மாட்டீங்கள? என்ன அவ்வளோ வேலையாங்கிறீங்க? எங்கள் அக்கா விட மாட்டதோ எங்கள் வீட்டுக்கெல்லாம்? பார்க்கவே முடியலை, ஆளை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிட்டு.
ஆமாம், வந்தாச்சு. ஊர்வலம் சுற்றி எல்லாம் பண்ணி வந்தாச்சு. வந்து மகாராணி இனிமேல் சமையக்கட்டுக்கு போய் இனிமேல் தடபுடலாக சமைச்சு தர்றதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். இனிமே நமக்கு நாக்கு தள்ளிரும் பசி. அவ ஃப்ரெண்ட்ஸுக்காரோட தான் சுற்றுவோம். அந்த வசந்திக்கு ஒரு வேலையே இல்லை. பொழுது விடிஞ்சு பொழுது போனால் அந்த சின்ன பொண்ணோட சுற்றுறது தான் வேலை.
என்ன சின்ன பொண்ணு மாமியாரே, என்னமோ முணமுணுக்கிறாப்புல இருக்கு. வசந்தி வசந்தின்னு என் பேர அடிபடுது. என் பேரெல்லாம் அடிபடுற வேலை இருக்கக்கூடாது இங்கே. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா பின்னாடி குடுமி இழுத்து போட்டு மல்லாக்க தள்ளி போட்டு சாவட்டி தள்ளி போட்டு போயிடுவேன். எனக்கு என்னான்னு.
தர்பூசணி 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 வாங்குறீங்களோ? வாங்க வாங்க வாங்க. பொழுது போனால் கிடைக்காது தர்பூசணி. நல்லா வெயிலுக்கு ருசியான தர்பூசணி. இந்தால யாராவது முரட்டால ஓடியாடுறான். வாடா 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 வாடா. நம்ம தர்பூசணி போட்டதும் போது நாலு காலை பின்னிட்டு வரான்டா. ஏய், இங்க வருவான்னு பார்த்தா எங்கடா போயிட்டு இருக்க? அட படுபாவி, என்ன நம்ம கடை போடுறோன்னு ஒரு புள்ளைய கூட காணோம். ரொம்ப போரா இருக்கு போ. இந்த ஆள வரான், மாலை வரான் பிள்ளை இருக்கு. பையனை அழைச்சிக்கிட்டு எப்படியும் வாங்குவான். வரட்டும் வரட்டும். தர்பூசணி தர்பூசணி தர்பூசணி. அம்மா வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் வாங்கி கொடுங்க. அம்மா வாட்டர்மெலன். ஏ மாலா, பையன் கேக்குறானா வாங்கி கொடு. ஏலே முட்டை கேட்டு என்னடா, அப்புறம் என்னடா வாட்டர்மெலன் கேக்குற? நானே முட்டை வாங்க ஐம்பது ரூபா தான் கொண்டு வந்திருக்கேன். நீ வேற ரஸ்னா வேற கேட்டிருக்கிற, ரஸ்னா மேங்கோ ஜூஸ் வேற கேட்டிருக்க, இதுல வேற ரோஸ் மில்க் கேட்டிருக்க. அப்புறம் எப்படி சாப்பிடுவ நீ வாட்டர் மெலன் கேட்குற? அம்மா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இது மட்டும்தான் வேணும், இது மட்டும் போதும். போய் நல்லா ஜூஸ் போட்டு குடிப்போம்மா, இந்த வெயிலுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். ஏய் மாலா, பிள்ளை ஆசையா கேட்குறான்னா வாங்கிட்டு போயிடு. உடம்புக்கு நல்லது, சூட்டை குறைக்கும், சளி பிடிக்காது, எதுவுமே பண்ணாது. நீ இந்த ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிப்ப, அது பிள்ளைக்கு கேடு தான். மற்றபடி இந்த இதை வாங்கிட்டு போய் குடு ரோஸ் மெலன். இந்த வெயிலுக்கு பார்த்தா கண்ணெல்லாம் பொங்கும், தலையெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், உடம்பெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த வாட்டர் மெலன் குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கூலாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும், வயிற்றுக்கும் நல்லா இதமாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த கடையில் எப்போ அடைச்சானோ தெரியல இந்த ஜூஸ் பாட்டில்லாம். அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா பிள்ளைக்கு கேடு தானே, உனக்கு தெரியாதா ஒன்றுமே? இதை வாங்கிட்டு போய் சாப்பிட கொடு, நல்லா பிள்ளை ஹெல்த்தியாக இருப்பான்.
சும்மா கும்மா டூப் விடலையே வியாபாரத்துக்காண்டி. சும்மா கும்மா டூப் விட்டு எங்களை ஏமாத்தி விடாதீங்க. பழமெல்லாம் நல்ல பழமா என்ன ஒரே பூச்சி பழமா? நல்ல பழமா கொடுங்கக்கா, பூச்சி பழத்தை கொடுத்துறாதீங்கக்கா. அங்கே அரிஞ்சு அதுக்கப்புறம் வீணா போச்சுன்னா என் புள்ள ரொம்ப கஷ்டப்படுவான். கொஞ்சம் நல்ல பழமாக பார்த்து எடுத்து கொடுங்க. சரி, பழம்லாம் என்ன ரேட்டு? என் தோட்டத்தில் நான் கஷ்டப்பட்டு ஊனி எல்லாம் பண்ணி பராமரித்து மருந்து தடவி எல்லாம் பண்ணி நான் கொண்டாந்து என் கை பக்கத்துலேயே கொண்டாந்து போட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன். என்னை பற்றி தான் தெரியுமே, நான் தான் எப்போ பார்த்தாலும் வயக்காட்டிலே கடந்து வேலை பார்த்து கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு பூச்சி பழத்தை கொண்டாந்து நான் இங்கே போட்டு வியாபாரம் பண்ணுவேன்னா, நல்லா பக்குவமாக தண்ணி பாய்ச்சி பக்குவமாக பராமரித்து கொண்டாந்து போட்டிருக்கேன். உனக்கு பூச்சி பழத்தையெல்லாம் கொடுக்க மாட்டேன், நீனா பார்த்து எடுத்துக்க, உனக்கு வேண்டிய பழத்தை எடுத்துக்க. ஒரு பழம் வந்து ஐம்பது ரூபா தான். என்ன சொல்கிறக்கா, ஒரு பழம் ஐம்பது ரூபாயா? நான் கொண்டு வந்ததே ஐம்பது ரூபா தான். முட்டை வாங்குறதுக்கு நாற்பது ரூபான்னு போட்டு கொடுக்கா. எக்கா நாற்பது ரூபான்னு போட்டு கொடுத்தேன்னு எனக்கும் கட்டுப்படி ஆகும், உனக்கும் கட்டுப்படி ஆகும். இந்த கடையில் இந்த பூ ஊசி போட்டு இந்த அது பண்ணி இது பண்ணி விற்கிறவங்கள்ட்ட நல்லா போய் வாங்க போவீங்க. இங்கே கஷ்டப்பட்டு நாங்கள் விற்கிறோம், பராமரித்து கொண்டாந்து இது பண்ணுறோம், எங்கள்கிட்ட வந்து பேரம் பேசிக்கிட்டு இருப்பீங்க. பழம் வெட்டி பா காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ வாங்கிக்க. இங்கே பாரு மாலா, எவ்வளோ செவப்ப செக்கு செவேர்னு இருக்குது. நீ இதை பார்த்து நீ பூச்சி பழங்கிற, மருந்தடிச்ச பழங்கிற, அந்த பழங்கிற, வாயை மூடிக்கிட்டு இந்த பழத்தை வாங்கிட்டு போ. அப்போதான் உனக்கும் நல்லது, உன் பிள்ளைக்கும் நம் நல்லது, உன் பிள்ளை வயிற்றுக்கும் நல்லது. சரியா? அதை விட்டுட்டு எங்கள்கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்காத. அம்மா, வாட்டர்மெலன் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது, எனக்கு இப்படியே சாப்பிடணும் போல நாக்கு ஊறுது. எவ்வளோ மாலா அவ்வளோ ஆசையாக கேட்குறான் புள்ள, வாங்கி கொடுக்காம என்ன பேரம் பேசிக்கிட்டு இருக்க நீ? ஒன்று வாங்கி தான் கூட மோசமாக போகுது. ஏக்கா ஒரு பழம் ஒன்று எடுத்து கொடுங்கக்கா, நல்ல பழமாக பார்த்து. இந்தாப்புல உனக்கு பிடிச்ச பழத்தை ஒன்று தூக்கிக்கப்புல, நல்ல பழமாக பார்த்து நீனே எடுத்துக்க. தம்பி இந்தாடா, இதை நீனே சாப்பிடு. Thank you தா, thank you தா. ஆஹா ஆஹா. எக்கா இந்த பழத்தை எடுத்துருக்கேன்க்கா, நல்ல பழமாக இருக்குது. நல்லா தட்டி பார்த்தேன், நல்ல பழமாக தான் இருக்கும் இருக்கு. இதை எடுத்துக்கிறேன்க்கா. இந்தாங்க பணம் ஐம்பது ரூபா. ஆ ஐம்பது ரூபா கரெக்டாக இருக்குமா? இன்னைக்கு எப்படியோ ஒரு பழம் தான் ஓடி இருக்கு. பழம் வியாபாரம் ஓடுனா தேவையில்ல. ஐம்பது ரூபா வச்சு இன்னைக்கு அரை ஜாமம்லாம் வாங்க முடியாதே கடவுளே. இன்னும் கொஞ்சம் வியாபாரம் ஓடுனா தேவையில்ல. எப்படியாச்சும் நீங்கள் தான் ஆள்வலை வர வைக்கணும் ஈஸ்வரா.
லட்சுமி, ஒரு தர்பூசணி எவ்வளவு?
அக்கா ஐம்பது ரூபா தான்க்கா, வாங்கிக்கிறீங்களா? வாங்க வாங்க.
என்ன லட்சுமி, தர்பூசணி நல்லா இனிக்குமா? நல்ல தர்பூசணியா? நீ எங்கே சொல்லிக்கிட்டு இருந்ததை மாலா கிட்ட சொல்லியிருந்தா நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதனால தான் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்காம தர்பூசணி கேட்குறேன். நல்லா இருந்துச்சுன்னா நான் போயிட்டு வர சொல்லுவேன் என் பையனை இன்னொன்று நான் வாங்குறதுக்கு. அதனால் இப்போ ஒன்று போதும். லட்சுமி, இந்த தர்பூசணி நல்லா ஒழுங்காக தான் இருக்குது. நான் இந்த பழத்தை எடுத்துக்கிறேன்.
சரிக்கா, அந்த பழத்தை எடுத்துகிட்டு போங்க. வெட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெட்டிஸாக இருக்கும். நீங்களே சாப்பி சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்பி வருவீங்க பாருங்களேன். நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அட நீயும் பெண்தானே, ஒன்றாய் இரண்டாய் வார்த்தைகள் இல்லை. திந்ததனா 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 ததனா திரனா. சின்ன சின்ன அலையே என் மேல வந்து மோது.
ஏலே சுபினே, என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஓ மேலே வந்து மோதவா? நீ போய் அருவியில் விழுந்தேன்னா உன்னை இழுத்து கொண்டு வச்சு சொருவி போடுவோம்.
இந்த சின்ன பொண்ணு அத்தை இப்படிதான் எப்ப பார்த்தாலும் மொக்க காமெடியா போட்டுட்டு இருப்பாங்க என்கிட்ட. அட பாரா, நம்பால குளிக்குது, அழகாய் பூக்குது, சுகமாய் தாக்குது. இல்ல என்னடா அப்படியே நிக்கிறியே? எல்லாரும் அருவிக்கு வந்துட்டு குளிக்கலையா என்ன? வேடிக்கை உக்காந்தீல? எத்த நான்லாம் குளிக்க போறேன் அத்தை. ஜாலியாக இருக்கும் குளிக்கிறதுக்கு அருவியில. குற்றால அருவியில குளித்தல் போல இருந்துச்சா? அட சுபின்னு நாயே, வாயில வசம்ப வச்சு தேய்க்க உன் பல்லு கருவ உன் இடி உழுவ நீ சொன்னாப்லே வந்து சொருவிக்கிட்டு விழுந்துட்டேன்டா நாசமா போனவனே.
ஐயையோ லட்சு, ஏந்தரிங்க, வாயை பழந்த மணிக்கே கிடக்குறீங்க, ஏந்தரிங்க லட்சு.
ஐயையோ என்னைய தூக்குங்கடி, இடி விழுவ என்னால ஏந்திரிக்க முடியலடி, காப்பாத்துங்க. ஐயையோ கை பாதியா கால் பாதியா இழுத்துட்டு போய் சொருவுதே. சின்ன பொண்ணு என்னைய காப்பாத்து சின்ன பொண்ணு. அடி பாவியெல்லாம் தண்ணிக்குள்ள கொண்டு போய் சொருவுது, நீங்க வேடிக்கை பாக்குறீங்களா? காப்பாத்துங்க காப்பாத்துங்க, எங்க லட்சுவத்தைய கொண்டு போய் இழுத்து முழுந்ததே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
லட்சு, நான் உங்களை முழுந்தி காப்பாத்துறேன். லட்சு, நவந்துக்கங்க, உங்க மேல உழுவ போத.
ஐயையோ தண்ணிக்குள்ளே வச்சு சோழிய முடிச்சு விட்டாளே இந்த சின்ன பொண்ணு. சோழி முடிஞ்சிச்சு இன்னைக்கு லட்சுமி அத்தைக்கு. அட எடுபட்ட நாய வாய கழுவுறா, அதுல யோசனை ஆயிருக்கியே.
ஏல.
ஏலே, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்கடா.
வை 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 வை.